ஏழ்மை அப்படிங்கிறது ரெக்கார்டட் ஹிஸ்ட்ரியில் எடுத்து பார்த்தோன்னா தொடர்ந்து இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் அந்த ஏழ்மை நிலையிலேருந்து ஒரு சில பேர் மேலே எழுந்து வந்துடுறாங்க. ஆனால் பலர் அந்த ஏழ்மை நிலையிலேயே மாட்டிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் ஏழைகள் ஏழைகளாக இருக்கிற மாதிரி தான் இந்த சிஸ்டம்ங்கிறதே டிசைன் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லுவாங்க. இந்தியாவுலையும் இந்த நிலைமை எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஏன்னா ரீசண்டாக நிறைய விஷயங்கள் இந்தியாவில் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்தியாவுடைய ஒட்டுமொத்த வெல்த்தில் 60% வெல்த் அப்படிங்கிறது வெறும் 10% பேர்கிட்ட தான் இருக்குது. பெரும் பணக்காரர்கள் இன்னும் பெரும் பணக்காரர்களாக மாறிக்கிட்டு இருக்காங்களே தவிர அடிமட்ட மக்களுடைய வாழ்க்கை நிலைங்கிறது மாறவே இல்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டுங்கிறது வந்திருக்கு. ஒரு பக்கம் டாலருக்கு இணையான இந்திய ரூபாயோடைய வேல்யூங்கிறது குறைஞ்சிக்கிட்டு இருக்கு, அன்எம்ப்ளாய்மெண்ட்டுங்கிறது அதிகமாகிக்கிட்டு இருக்கு. ஆனால் அதே சமயத்தில் அதானி நல்லா வளர்ந்துக்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு அவர் மேலே குற்றச்சாட்டுங்கிறதும் வந்திருக்கு. அவர் வந்து நிறைய ஊழல் செஞ்சு தான் அமெரிக்காவில் பல வகையில் இன்வெஸ்ட்மெண்ட்டை கொண்டு வந்திருக்காரு, அதனால் அவரை கைது செய்யணுங்கிற அளவுக்கு அமெரிக்க நீதிமன்றத்தில் இந்த விஷயங்கிறது பேசப்பட்டுட்டு இருக்கு. ஆனால் இது எல்லாத்துக்கும் நடுவில் இந்தியாவுடைய நிதி ஆயோக் சமீபத்தில் ஒரு ஆய்வறிக்கை வந்து வெளியிட்டாங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, 2015-16 காலகட்டத்தை விட இந்தியாவில் அதிகமான அளவுக்கு ஏழைகள் குறைஞ்சிட்டாங்க, அதாவது நிறைய பேர் ஏழ்மை நிலையிலிருந்து மேலே எழுந்து வந்துட்டாங்க அப்படின்னு அந்த புள்ளி விவரம் சொல்லுது. Welcome to Big Bang Bogan. நான் உங்கள் போகன். ஏழைகள் ஏழைகளாக இருக்கிறதுக்கான காரணம் என்ன, இந்தியாவில் ஏழைகளுடைய நிலைமை என்ன அப்படிங்கிறத தான் இன்னைக்கு நாம் அலச போகிறோம். வாங்க. பொதுவாக ஏழைகள் ஏழைகளாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த சிஸ்டமே டிசைன் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அது கிட்டத்தட்ட உண்மைதான். ஏன்னா ஏழைகள் கிட்ட பணம் இல்லாத மாதிரி தான் இந்த சிஸ்டம் எப்போவுமே பார்த்துக்கும். தொழில் தொடங்கலாம் அப்படின்னு போனால் பெரிய முதலீடுங்கிறது தேவைப்படும், அதுக்கு அவங்களுக்கு பணம் இருக்காது. சரி, வேலை பார்த்து ஏதாவது பொழைச்சிக்கலான்னு போனால் அவங்க எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கான கூலிங்கிறது அவங்களுக்கு கிடைக்காது, கம்மியாக தான் அவங்களுக்கு நிர்ணயிக்கப்படும். சரி, கிடைச்ச கூலியை வச்சு எப்படியா பொழைச்சிக்கலான்னு பார்த்தா அதுவும் அவங்களால முடியாது. ஏன்னா அவங்களுடைய அத்தியாவசிய தேவைக்கான அத்தனை செலவுகளுமே ரொம்ப அதிகமாக இருக்கும். வாங்கின கூலியை விட அவங்களுக்கு செலவு அதிகமாக இருக்கும். ஸோ ஏதாவது ஒன்று அவங்க சாக்ரிஃபைஸ் பண்ண வேண்டிய சூழல்ங்கிறது வரும். அதுக்கு ஃபுட்டை சாக்ரிஃபைஸ் பண்ணுவாங்க, அதனால அவங்களுடைய ஹெல்த்துங்கிறது பாதிக்கப்படும். அடுத்து எஜுகேஷனை சாக்ரிஃபைஸ் பண்ணுவாங்க, இதெல்லாம் அஃபோர்ட் பண்ண முடியாது அப்படின்னு. அப்போது அவங்களுடைய எதிர்காலம் பாதிக்கப்படும். படித்து மேலே எழுந்து வர முடியாமல் அதே நிலைமையிலேருந்து மறுபடியும் கூலி வேலைக்கே போய் இதே மாதிரி கிடைச்ச கம்மியான கூலியை வச்சு இருக்கிறத வச்சு சமாளித்து சமாளித்து அவங்களுடைய வாழ்க்கைங்கிறது நகரும். இப்படியே அவங்க இருந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி தான் இந்த சிஸ்டம்ங்கிறது டிசைன் செய்யப்பட்டிருக்கு. அதனால தான் இந்த பாவர்ட்டி சைக்கிள்ல இருந்து விடுபட்டு மேலே எழுந்து வர்றதே பலருக்கு மிகப்பெரிய அளவுக்கான சவாலாக இருக்குது. ஸோ இந்த சிஸ்டம் அப்படிங்கிறது எப்படி இருக்குன்னா, ஏழைகள் ஏழைகளாகவே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் டிசைன் செய்யப்பட்டிருக்கு.
எந்த வகையில் அவன் மேலே எழுந்து வந்துடக்கூடாதுங்கிற மாதிரி தான் அழுத்திக்கிட்டே இருக்காங்க. அதிலிருந்து விடுபட்டு மேலே எழுந்து வரணும்னா அதுக்கு நாம் என்ன பண்ணணும்னா நிறைய சேவிங்ஸை போடணும். அதே மாதிரி நல்ல ரிட்டர்ன் தரக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறத சீக்கிரமாக நம்ம ஆரம்பிக்கணும். அப்போ தான் ஃபியூச்சரில் நமக்கும் நம்மளுடைய ஃபேமிலிக்கும் ஒரு நல்ல செக்யூர்டான லைஃபுங்கிறது அமையும். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. எஃப்டிஆர்டிலாம் அந்த மாதிரி தான். ஆனால் அதில் நம்ம பணங்கிறது சேஃபாக இருக்கும், செக்யூர்டாக இருக்கும். ஆனால் ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா 4 to 5% அளவுக்கு தான் இருக்கும். ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி நமக்கு பெருசாக தெரியாதுப்பா, அதுதான் நமக்கு சேஃபாக இருக்கும் அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். ஆனால் அதே சமயத்தில் நல்ல ரிட்டர்ன் தரக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் பிளான்ஸையும் நாம் யூஸ் பண்ணாதான் நம்மளால் பெருசாக மேலேருந்து வர முடியும். அப்படி எனக்கு ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி தெரியல, என்னடா பண்ணலாம் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா, அப்படி ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி தெரியலனாலும் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் நமக்கு நிறைய இருக்குது. அப்படி ஒரு ஆப்ஷன் தான் என்எஃப்ஓ. என்எஃப்ஓல நம்ம போடக்கூடிய பணங்கிறதுல ஒரு பகுதி எடுத்து தான் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, மீதி ஒரு பகுதிங்கிறது சேஃபாக இருக்கும். அதனால நம்ம பண்ணியிருக்கக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறதுக்குள்ள ஓரளவுக்கு கேரண்டிங்கிறது கிடைக்கும். அப்படி ஒரு என்எஃப்ஓ தான் ICICI Prudential life உடைய mid small cap 400 momentum quality 100 index fund. இந்த ஃபண்டில் நீங்கள் மாதம் மினிமமாக 2500 ரூபாயில இருந்து கூட இன்வெஸ்ட் பண்ண முடியும். அது மூலமாக உங்களுக்கு ஃபியூச்சரில் நல்ல ரிட்டர்ன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள்ங்கிறது இருக்குது. இந்த என்எஃப்ஓட இண்டெக்ஸை பார்த்தீங்கன்னா கடந்த 10 வருஷத்தில் 22.5% அளவுக்கான ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அதுவே 5 வருஷத்தில் 33.6% அளவுக்கான ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. ICICI Prudential life insurance இதே இண்டெக்ஸை தான் இந்த என்எஃப்ஓல ரெப்ளிகேட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதுனால இதுலையும் அதே அளவுக்கான ரிட்டர்னை நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதாவது ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா 2014 ஒருத்தர் இந்த என்எஃப்ஓவில் 1 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாரு அப்படின்னா இப்போ அவருக்கு 7.6 லட்ச ரூபா அளவுக்கான ரிட்டர்னுங்கிறது கிடைச்சிருக்கும். இந்த அளவுக்கு நல்ல ரிட்டர்ன் தர்றதுக்கான வாய்ப்புகள் கொண்ட இந்த என்எஃப்ஓவில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான கடைசி நாள் அப்படிங்கிறது டிசம்பர் 1ஆம் தேதியோட முடிவடையுது. அதாவது இன்னும் ஒரு 10 நாள் தான் இருக்குது. அதனால இப்போவே இமிடியேட்டாக அந்த என்எஃப்ஓ பற்றி டீட்டெயில்ஸை செக் பண்ணி உங்களுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறத ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த என்எஃப்ஓ பற்றின முழுமையான டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்கிறதுக்கான லிங்க்குங்கிறத டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட்லையும் பின் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக செக் பண்ணி பார்த்து இப்போவே உங்களுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறத ஸ்டார்ட் பண்ணுங்க. ICICI Prudential life இன்சூரன்ஸுங்கிறது இந்தியாவுடைய டாப் மோஸ்ட் இன்சூரன்ஸ் கம்பெனிகளில் முக்கியமான ஒரு நிறுவனம். இதே நிறுவனம் ஏற்கனவே இதே மாதிரியான மிட் கேப் பேஸ்டான ஃபண்ட்ஸ் எல்லாம் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா mid cap hybrid growth fund அப்படிங்கிற ஒரு ஃபண்டுங்கிறது ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த ஃபண்டுங்கிறது ஆரம்பிச்ச நாள்லேருந்து இது வரைக்குமே 32.9% அளவுக்கான ரிட்டர்ன்ங்கிறத கொடுத்துருக்கு. இந்த அளவுக்கு நல்லா செயல்பட்டு இருக்கக்கூடிய ICICI Prudential life insurance company இப்போ அனௌன்ஸ் பண்ணிருக்கக்கூடிய இந்த என்எஃப்ஓல நாம போடக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்டை எடுத்து நல்லா செயல்பட்டு இருக்கக்கூடிய, நல்லா பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய 150 மிட் கேப் கம்பெனிஸ்லையும் 250 ஸ்மால் கேப் கம்பெனிஸ்லையும் இன்வெஸ்ட் பண்ண போறாங்க. அதனால ஹை ரிட்டர்ன்ங்கிறத நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இந்த என்எஃப்ஓல என்ஆர்ஐஸ் கூட இன்வெஸ்ட் பண்ண முடியும். மாசம் 18,000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு 3 கோடி ரூபா அளவுக்கான ரிட்டர்ன் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இவ்வளோ பெனிஃபிட்ஸ் தரக்கூடிய இந்த என்எஃப்ஓ பற்றின டீட்டெயில்ஸை செக் பண்ணி பார்த்து உங்களுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறத இப்போ ஸ்டார்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஃபியூச்சருக்கு கண்டிப்பாக அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த என்எஃப்ஓ பற்றின முழுமையான டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்கிறதுக்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட்லையும் பின் பண்ணியிருக்கேன். செக் பண்ணி பாருங்க. மறந்துடாதீங்க. இந்த என்எஃப்ஓல இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான கடைசி நாளுங்கிறது டிசம்பர் 1ஆம் தேதி 2024 வருஷத்தோட முடிவடையுது. 10 நாள் தான் இருக்குது. இமீடியட்டாக செக் பண்ணுங்க. சரி, இப்போ நம்ம பாவர்ட்டி அப்படிங்கிற மேட்ருக்கு வருவோம். பாவர்ட்டினா என்ன? அதோட டெஃபினேஷன் பார்த்தோம் அப்படின்னா அடிப்படை தேவைகள், உண்ண உணவு, உறைவிடம், உடுத்த உடை, இது 3 இல்லைன்னா அவன் ஏழையாக இருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஏழ்மை நிலைங்கிறது அதுக்கும் மேலானது. பசி ஏழ்மையை குறிக்கும். வயிற்றுக்கு பத்துற அளவுக்கு சாப்பிட முடியல, சாப்பாடு இருக்குது ஆனால் அது அவங்க வயிற்றுக்கு நிரம்பலை அப்படின்னாலும் அது ஏழ்மை தான். அதே மாதிரி அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, அவங்களுக்கு தேவையான ஒரு ஹெல்த் கேருங்கிறது அவங்களால அஃபோர்ட் பண்ண முடியல, இல்லை அவங்களுக்கு கிடைக்கலனாலும் அது வறுமையை குறிக்கும். அடுத்து சரியான கல்விங்கிறது அவங்களுக்கு கிடைக்கலனாலும் அது வறுமையை குறிக்கும். என்னால் இந்த ஸ்கூலுக்கு போக முடியல, அஃபோர்ட் பண்ண முடியல அப்படின்னு இருந்ததுனாலும் அது வறுமையை தான் குறிக்கும். இப்படி ஏகப்பட்ட க்ரைட்டீரியாஸில் வறுமைங்கிறத வகைப்படுத்துகிறாங்க. ஆனால் இதுலேயே வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறவங்க மேலே இருக்கிறவங்க அப்படின்னு பிரிப்பாங்க. ஒரு நாளைக்கு $3 ஒருத்தர் சம்பாதிக்கிறாரு, ஒருத்தர் கையில் இருக்குது அப்படின்னா அவர் வறுமை கோட்டுக்கு மேலே இருக்காரு அப்படின்னு உலக வங்கி வந்து வகைப்படுத்துது. அதுக்கு கீழே இருந்தாருன்னா அவர் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்காரு அப்படின்னு அர்த்தம். இதை இந்திய ரூபாய் வேல்யூவில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு 240 ரூபா, 250 ரூபா வச்சுக்கோங்க. 250 ரூபா ஒருத்தர்கிட்ட இருக்குது அப்படின்னா 250 ரூபா வச்சு அவரால் அன்னைக்கான எல்லா தேவையும் சமாளிச்சிட முடியும். அவர் வறுமை கோட்டுக்கு மேலே இருக்காரு அப்படின்னு அர்த்தம்னு எடுத்துப்பீங்க. ஆனால் அதான் இல்லை. இந்திய ஸ்டாண்டர்ட் படி ஒரு நாளைக்கு ஒருத்தர்கிட்ட 33 ரூபா இருந்ததுனாலே அவர் வறுமை கோட்டுக்கு மேலே இருக்காரு. அதுவே 33 ரூபாய்க்கு கீழே இருந்தாருன்னா அவர் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கார். 33 ரூபாயை வச்சு எப்பட்றா ஒருத்தரால் ஒரு நாள் தேவையை சமாளிக்க முடியும், இது எப்பட்றா வறுமை கோடோட இண்டெக்ஸாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் யோசிப்பீங்க. ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா அவ்வளோ பெனிஃபிட்ஸ் வந்து கவர்மெண்ட் வந்து அவங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுது. இலவசமாக அவங்களுக்கு ஃபுட்டுலேருந்து மற்ற விஷயங்கள்லாம் தரோம். 33 ரூபா அவர் கையில் இருந்ததுனாலே போதும், அவர் வறுமை கோட்டுக்கு மேலே இருக்காருன்னு நம்மளால் எடுத்துக்க முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, அவங்க சொல்கிற லாஜிக் படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 33 ரூபா வச்சு இந்தியாவில் வந்து சர்வை பண்ணிடலாம், ஏழைகளே இல்லை அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியுமா அப்படின்னு பார்த்தோம்னா அது பெரிய கேள்விக்குறி தான். ஏன்னா இந்தியாவில் ஏழைகளுடைய எண்ணிக்கையை நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அதில் 75% பேர் இன்னும் கிராமத்தில் தான் இருக்காங்க. அப்படி கிராமத்தில் இருக்கிறவங்களையே பெரும்பான்மையான அளவுக்கு இருக்கக்கூடியவங்க தினசரி கூலி வேலைக்கு தான் போகிறாங்க. அவங்களுடைய தினசரி கூலி அப்படிங்கிறது ஒரு நாளைக்கு 200 ரூபாவுக்கும் கீழே தான் இன்னும் பல இடங்கள்ல இருக்குது. அதே மாதிரி இந்த மக்கள் திரளில் 35% பேருக்கு பெருசாக படிக்கவோ எழுதவோ தெரியல அப்படின்னு இந்த புள்ளி விவரம் சொல்லுது. அதே மாதிரி வீட்டில் சொஃபிஸ்டிகேட்டடான திங்ஸ்லாம் இருக்கும்ல, டிவி இருக்கும், சவுண்ட் பார் இருக்கும், வாஷிங் மிஷின்லாம் இருக்கும் இல்லையா? இதில் அடிப்படை தேவை எது, அத்தியாவசிய தேவை எது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஃப்ரிட்ஜ். ஏன்னா ரெஃப்ரிஜரேட்டர் அப்படிங்கிறது நம்மளுடைய அடிப்படை தேவையான உணவுங்கிறத ஸ்டோர் பண்ணுது. இந்தியாவில் எத்தனை பேர் வீட்டில் ஃப்ரிட்ஜ் இருக்குது அப்படிங்கிற கணக்கெடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவில் வெறும் 11% பேர்கிட்ட மட்டும்தான் ஃப்ரிட்ஜுங்கிறது இருக்குது. இந்த அளவுக்கு தான் இந்தியாவுடைய ஏழைகளுடைய நிலைமைங்கிறது இருக்குது. ஆனால் அதே சமயத்தில் இந்தியாவுடைய மக்கள் தொகையில் 10% பேர் இருக்கிறவங்க கிட்ட தான் இந்தியாவுடைய 60லேருந்து 70% வெல்த்துங்கிறது போய் ஸ்டோர் ஆயிருக்கு அப்படின்னு ஆக்ஸ்ஃபார்ம் வெளியிட்ட ஒரு ரிசர்ச் அறிக்கையில் தெரிய வந்துச்சு. இதை பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தோம், பார்க்காதவங்க அங்கே போய் பாருங்கள். இந்த ஆக்ஸ்ஃபார்ம் வெளியிட்ட இந்த ஆய்வறிக்கையுடைய சாராம்சத்தை எடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒரு லைனில் புரிய வைக்கணும் அப்படின்னா இந்தியாவில் 600 மில்லியன் மக்கள் கிட்ட இருக்கக்கூடிய சொத்து வெறும் 16 பேர்கிட்ட இருக்குது. அதாவது 16 மெம்பர்ஸுக்கிட்ட இருக்கக்கூடிய சொத்துங்கிறது 600 மில்லியன் மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய சொத்துக்கு ஈக்குவலாக இருக்குது. அவ்வளோ வெல்த்துங்கிறது இவங்க கிட்ட மட்டுமே குமிஞ்சிருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சாங்க. இப்படி ஒரு இன்இக்வாலிட்டிங்கிறது இந்தியாவில் அதிகமாக இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் அதே சமயத்தில் ரீசெண்டாக இந்திய அரசுடைய நிதி ஆயோக் ஒரு ரிப்போர்ட்டை வந்து பப்ளிஷ் பண்ணாங்க. அந்த ரிப்போர்ட்டை பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் ஏழைகளுடைய எண்ணிக்கைங்கிறது குறைஞ்சிருச்சு, 2015-16 இருந்ததை விட இப்போது ரொம்பவே குறைஞ்சிருச்சு அப்படின்னு ஒரு புள்ளி விவரத்தோடு சொன்னாங்க. எந்த அளவுக்குன்னா இந்தியாவில் கிட்டத்தட்ட 13.5 கோடி மக்கள் மல்டி டைமென்ஷனல் பாவர்ட்டியிலிருந்து மொத்தமாக வெளியேறிட்டாங்க அப்படின்னு அந்த புள்ளி விவரம் சொல்லுது. இந்த மல்டி டைமென்ஷனல் பாவர்ட்டினா என்ன, அதுலேருந்து இவ்வளோ மக்கள் எப்படி வெளியேறினாங்க, எதை வச்சு இதை கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிறதுக்கு நம்ம அந்த ரிப்போர்ட்டை முழுசாக பார்ப்போம். நிதி ஆயோக் மூலமாக ரிலீஸ் ஆகிருக்கக்கூடிய ரிப்போர்ட்டுங்கிறது MPI அப்படிங்கிற இண்டெக்ஸை பேஸ் பண்ணி நமக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய ஆய்வறிக்கை. இந்த MPI அப்படின்னா மல்டி டைமென்ஷனல் பாவர்ட்டி இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. மல்டி டைமென்ஷனல் பாவர்ட்டி அப்படின்னா என்னன்னா மொத்தம் 3 கேட்டகரிங்கிறது இருக்குது. இந்த 3 கேட்டகரிங்கிறது எது எதுனா ஹெல்த், எஜுகேஷன், அப்புறம் ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங். இந்த 3 கேட்டகரிக்குள்ள 12 சப் கேட்டகரிஸை வந்து பிரிக்கிறாங்க. இந்த 12 கேட்டகரிங்கிறது nutrition, child adolescent mortality, sanitation, drinking water இது எல்லாமே வரும். இந்த 12 சப் கேட்டகரியோட இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய மக்கள் தொகையிலிருந்து ஏழைகள் மத்தியில் சாம்பிள்ஸை கலெக்ட் பண்ணி அவங்க கிட்ட இந்த 12 கேட்டகரி அடிப்படையில் பாயிண்ட் ஸ்கேலுங்கிறத கொண்டு வராங்க. அதில் இந்த கேட்டகரிஸை வச்சு பாயிண்ட் போடும்போது ஒரு வீட்டுக்கு 33 பாயிண்ட் வந்துருச்சு அப்படின்னா அவங்களுக்கு MPI இண்டெக்ஸுங்கிறது அதிகமாயிருச்சு, அவங்க ரொம்ப வறுமையில் இருக்காங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கணுங்கிறது இதோடைய லாஜிக். இந்த MPI இண்டெக்ஸுங்கிறது எந்த அளவுக்கு கம்மியாக இருக்கோ அந்த அளவுக்கு ஏழைகளுடைய எண்ணிக்கைங்கிறதும் குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி இந்தியா வளர்ச்சி பாதையை போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்க முடியும். இதை பேஸ் பண்ணி தான் இந்த ரிப்போர்ட் அப்படிங்கிறது தயாரிக்கப்பட்டிருக்கு. இந்த MPI அப்படிங்கிறதோட சேர்த்து NHFS அப்படிங்கிற இன்னொரு க்ரைட்டீரியாவும் இதில் சேர்த்துக்கிறாங்க. இந்த NHFS அப்படிங்கிறதுடைய ஃபுல் ஃபார்ம்ங்கிறது நேஷ்னல் ஃபேமிலி ஹெல்த் சர்வே அப்படிங்கிறது. இந்த சர்வே அப்படிங்கிறத 2014-16 காலகட்டத்துக்குள்ளே எடுத்தாங்க. அதை NHFS 4 survey அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சமயத்தில் 2019-2022 காலகட்டத்துக்குள்ளே எடுக்கப்பட்ட அந்த NHFS survey அப்படிங்கிறத நம்பர் 5 சர்வே அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த NHFS 5 survey அடிப்படையாக வச்சு தான் இந்த MPI இண்டெக்ஸுங்கிறது உருவாக்கப்பட்டு அதன் அடிப்படையில் தான் இப்போ இந்த ரீசன்ட் சர்வே அப்படிங்கிறது வெளியிடப்பட்டிருக்கு. ஸோ அந்த ரிப்போர்ட்டில் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா MPI இண்டெக்ஸுங்கிறது இந்தியாவில் 2015-16 29% இருந்தது. ஆனால் இன்னைக்கு இந்த ரீசண்டாக எடுக்கப்பட்ட சர்வேல கிட்டத்தட்ட அது 11% தான் இருக்குது, 18% டிக்ளைன் ஆயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்தியாவில் மல்டி டைமென்ஷனல் பாவர்ட்டியில் இருக்கக்கூடிய நபர்களுடைய ஹெட் கவுண்ட்ஸ் நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா 2015-16 கிட்டத்தட்ட 35% இருந்தது. ஆனால் இப்போது 19.28% அளவுக்கு தான் இருக்குது. அவ்வளோ பெரிய டிராஸ்டிக் சேஞ்சுங்கிறத நம்ம பார்த்துருக்கோம். அதுலேயும் 13.5 கோடி பேர் இந்த மல்டி டைமென்ஷனல் பாவர்ட்டியிலேருந்து வெளியில் வந்திருக்காங்க அப்படின்னு இந்த புள்ளிவிவரம் சொல்லுது. இந்தியாவில் ஸ்டேட் வைஸ்க்கான ரிப்போர்ட்டை நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா பீகார் தான் டாப் மோஸ்ட்டாக இருக்குது ஏழைகள் அதிகமாக இருக்கிறதுல. அதாவது அவங்களுடைய மக்கள் தொகையில் பெரும்பான்மையான மக்கள் பாவர்ட்டியில் தான் இருக்காங்க. அவங்க ஏன் இருக்காங்க, எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே பீகாரை பற்றின எபிசோடில் பார்த்துட்டோம். பார்க்காதவங்க அங்கே போய் பாருங்கள், உங்களுக்கு டீட்டெயிலான ஒரு விஷயங்கிறது தெரிய வரும். அதே சமயத்தில் வறுமை கம்மியாக இருக்கக்கூடிய பகுதிகள் எது அப்படின்னு நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அது தமிழ்நாடு தான் டாப் மோஸ்ட்டில் இருக்குது. தமிழ்நாட்டில் ஏழ்மை நிலைங்கிறது ரொம்பவே குறைவாக இருக்குது. ஆனால் இதில் என்ன கவனிக்கணும் அப்படின்னா, இந்த ரிப்போர்ட் படி 2015-16 இருந்த எண்ணிக்கையை விட பெரிய அளவுக்கான சேஞ்சஸ்ங்கிறது இப்போது வந்திருக்கு. உதாரணத்துக்கு பீகார் எடுத்துப்போமே, 2015-16 பீகாருடைய எம்பிஐ இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா 51.89% இருந்திருக்கு. ஆனால் இப்போது 2022 33.76% தான் இருக்குது. அதே மாதிரி தமிழ்நாடு எடுத்துக்கிட்டிங்கன்னா 4.76% அளவுக்கு எம்பிஐ இண்டெக்ஸ் இருந்துச்சு. இப்போது வெறும் 2.20% அளவுக்கு தான் இந்த எம்பிஐ இண்டெக்ஸுங்கிறது இருக்குது. 50% நம்ம குறைச்சிட்டோங்கிற மாதிரி தான் இந்த இண்டெக்ஸுங்கிறது எடுத்து சொல்லுது. அதுலேயும் பயங்கரமான டிராஸ்டிக் சேஞ்சுங்கிறது உத்தரப்பிரதேசில், பீகாரில், மத்திய பிரதேசில், ராஜஸ்தானில், ஒடிசா மாநிலங்களில் தான் நடந்திருக்கு. பயங்கரமாக நாங்கள் வந்து வறுமையை நீக்கியிருக்கோங்கிற மாதிரி இந்த ரிப்போர்ட்டில் வந்து ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி நம்ம ஏற்கனவே பார்த்தோம்ல, வேர்ல்ட் பேங்க்குடைய க்ரைட்டீரியா, ஒரு நாளைக்கு $3 கீழே இருந்தாங்கன்னா அவங்க வறுமை கோட்டுக்கு கீழே இருக்காங்க அப்படின்னு. அந்த மாதிரி நிலைமையில் இருக்கிறவங்க 10 வருஷத்துக்கு முன்னாடி தான் அதிகமாக இருந்தாங்க, இப்போ அப்படி இல்லை அப்படிங்கிறதையும் கொண்டு வந்திருக்காங்க. இந்தியா டுடே வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த டேட்டாவை எடுத்து பாருங்கள். இதில் 10 வருஷத்துக்கு முன்னாடி $3 கீழே இருக்கிறவங்களுடைய எண்ணிக்கைங்கிறது தமிழ்நாட்டை எடுத்து பார்த்தீங்கனாலே 33% இருக்குது. ஆனால் அதுலேயே நம்ம க்ரீனில் தான் இருக்கோம். 33% இருந்துமே நம்ம க்ரீனில் இருக்கோம்னா இந்தியா முழுக்க எந்த அளவுக்கு அதிகமாக அப்போ வறுமை இருந்திருக்கும்னு பாருங்கள். ஆனால் இப்போது $3 கீழே இருக்கிறவங்களுடைய எண்ணிக்கைங்கிறது தமிழ்நாட்டில் வெறும் 5.8% அளவுக்கு தான் இருக்குது. அதே மாதிரியான டிராஸ்டிக் சேஞ்ச் தான் மற்ற எல்லா ஸ்டேட்ஸ்லேயுமே இருக்குது. அந்த அளவுக்கு மொத்தமாக நம்ம வறுமையை நீக்கிட்டு இருக்கோம். கூடிய சீக்கிரத்தில் எம்பிஐ இண்டெக்ஸுங்கிறதே நம்ம நெல்லுக்கு கொண்டு வர அளவுக்கு நம்ம நகர்ந்துருவோம் அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட் சைட்லேருந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் இதுக்கு பல சமூக செயற்பாட்டாளர்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. நிறைய விஷயங்களை கணக்கில் எடுத்துக்கல. உதாரணத்துக்கு 2019லேருந்து 20 காலகட்டம் வரைக்கும் கொரோனாவால் நம்மளுடைய எக்கனாமி பெரிய அளவுக்கு அடி வாங்குச்சு. அதுலேயும் குறிப்பாக ஹெல்த் செக்டார் பயங்கரமாக அடி வாங்குச்சு. அந்த சமயத்தில் என்ன மாதிரியான எக்கனாமி பேஸ் இருந்துச்சு, அதுலனால என்ன மாதிரியான பாதிப்புகள் நடந்துச்சுங்கிறதெல்லாம் கணக்கிலே எடுத்துக்காம வறுமை கோட்டிலிருந்து மேலே வந்துட்டோன்னு எப்படி சொல்லலாம் அப்படிங்கிற கேள்விகளை வந்து எழுப்பியிருக்காங்க. இந்தியாவில் பெருவாரியான இடங்கள்ல ஹெல்த் செக்டாருங்கிறது வீக்காக இருக்குது, எஜுகேஷனும் எல்லாருக்கும் போய் சேரலை. இப்படி ஒரு சூழல் இருக்கும்போது எப்படி வறுமைங்கிறது இந்தியாவில் ஒழிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற கேள்வியும் எழுப்பியிருக்காங்க. இப்படி கவர்மெண்ட்டுங்கிறது அவங்களுக்கு தோதான ரிப்போர்ட்டை கொடுப்பாங்க, இல்லை வறுமையை நீக்கிறதுக்கான முயற்சியும் எடுத்துக்கிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் கவர்மெண்ட் இதெல்லாம் பண்ணுறதெல்லாம் இருக்கட்டும், நாம் நம்மளுடைய வறுமை நீங்கணும் அப்படின்னா கவர்மெண்ட் அதை செய்யணும், இவங்க அதை செய்யணும்னு எதிர்பார்க்காம நமக்கான முயற்சியை நாம் எடுக்கணும். அப்போ தான் நம்மளுடைய எதிர்காலங்கிறது வறுமை இல்லாத ஒரு சூழலாக இருக்கும். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எவ்வளோ சீக்கிரமாக நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறதெல்லாம் சேவிங்ஸ் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணுறோமோ அவ்வளோ சீக்கிரமாக நம்மளுடைய கஷ்டங்கள்ல இருந்தெல்லாம் வெளியில் வந்து நாமளும் வளர்ச்சி பாதையை நோக்கி போக முடியும். அப்படி இன்வெஸ்ட்மெண்ட் செய்கிறதுக்கு, சேவிங்ஸ் பண்ணுறதுக்கு நிறைய ஆப்ஷன்ஸுங்கிறது இப்போ இருக்குது. நம்மளுடைய அப்பா அம்மா காலத்துலலாம் பெருசாக இல்லை, ஆனால் இப்போ நிறைய இருக்குது. அதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டா தான் நமக்கு பெனிஃபிட்டுங்கிறது இருக்கும். ICICI Prudential லைஃபுடைய mid small cap 400 momentum quality 100 index fund அப்படிங்கிறது என்எஃப்ஓங்கிறது உண்மையிலேயே ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பிளானாக உங்களுக்கு இருக்கலாம். நீங்கள் அந்த என்எஃப்ஓ பற்றின டீட்டெயில்ஸை வந்து செக் பண்ணி பாருங்கள். அதுக்கான லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஐசிஐசிஐங்கிறது நம்பகமான பேங்க். ICICI Prudential life இன்சூரன்ஸுங்கிறது top most insurance கம்பெனியாக இந்தியாவில் இருக்குது. ஸோ அவங்கக்கிட்ட இருந்து வரக்கூடிய என்எஃப்ஓ அப்படிங்கிறதுல நம்ம நம்பிக்கையாக இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான ஆப்ஷனுங்கிறது இருக்குது. ICICI Prudential லைஃபுடைய AUM பார்த்தீங்கன்னா இந்த செப்டம்பர் மாதம் 30ஆம் தேதி வரைக்குமே கிட்டத்தட்ட 3.2 லட்சம் கோடி ரூபா அளவுக்கு இருக்குது. ஸோ அவ்வளோ ட்ரஸ்ட் வர்த்தி கம்பெனியாக அந்த கம்பெனி இருக்காங்க. அவங்களுடைய என்எஃப்ஓ மூலமாக ஏகப்பட்ட நன்மைகளும் நமக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, நம்ம இந்த என்எஃப்ஓவில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய தொகைக்கும் டேக்ஸ் பெனிஃபிட்ஸுங்கிறது கிடைக்குது. இதுலேருந்து வரக்கூடிய ரிட்டர்னுக்கும் நமக்கு டேக்ஸ் பெனிஃபிட்ஸுங்கிறது கிடைக்குது. ஸோ இவ்வளோ பெனிஃபிட்ஸோட இருக்கக்கூடிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறத நம்ம ஏன் ஒதுக்கணும்? செக் பண்ணி பாருங்கள். இந்த என்எஃப்ஓவில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான கடைசி நாள் அப்படிங்கிறது டிசம்பர் 1ஓட முடியுது. இன்னும் 10 நாள் தான் இருக்குது. இதை டீட்டெயிலாக செக் பண்ணி பார்க்கறதுக்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், கமெண்ட்லேயும் பின் பண்ணியிருக்கேன். செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறத இம்மிடியட்டாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்யூச்சர் கண்டிப்பாக செக்யூர்டாக இருக்கும். சரி, ஓகே பிகி பஸ், இவ்வளோ நேரம் பேசினதில் இந்தியாவுடைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸுங்கிறத நம்ம பார்த்துட்டோம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்தியாவில் வறுமை நீங்கிருச்சா இல்லையா? உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள், டிஸ்கஸ் பண்ணலாம். அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பை.